பேருக்கும் அண்ணல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேரருளாளராக விளங்கினார்கள். பெண் பிறப்பதே கடினம், அது வாழ்வது இன்னும் கடினம். அதற்கு கல்வி அறிவு இன்ன பிற வசதி வாய்ப்புகள் என்பது இல்லாதிருந்த காலத்திலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறிவித்தார்கள், பெண் பிறப்பு என்பது பாக்கியம் என்றார்கள். பெண்ணை பெற்றவன் சொர்க்கவாதி என்று அறிவித்தார்கள். நாம் யோசிக்கணும். திருக்குர்ஆன் அழகாக அன்றைய அரபிகளின் மனோநிலைமையை எடுத்து சொல்லுகிறது. இதா புஷ்யர அஹதுஹும் பில் உன்சா நல்ல வஜ்ஹுஹு முஸ்வத்தா, பெண் குழந்தை பிறந்திருக்கிறது என்று சுப செய்தி சொல்ல சொல்லப்பட்டால் அவன் முகம் கருத்து போய் விடுவான். ஊரை விட்டு ஒதுக்குப்புறமாக ஓடுகிற அந்த மனிதன் உள்ள வரமாட்டானா, கேவலத்திற்கு பயந்து வெளியே இருப்பான். ரெண்டு டிஸ்கஸ் அவன்கிட்ட இருக்குமா, ரெண்டு யோசனைகள். ஒன்று, ஐயும்சிகுஹு அலா ஹூன், இந்த கேவலத்தோட அந்த குழந்தையை வச்சுக்கிட்டு அப்படியே வாழ்ந்துடலாமா, அல்லது அம் யதுஸ்ஸுஹு பித்துராப், மண்ணில் போட்டு மூடிடலாமா. இந்த ரெண்டு தான் அவரிடத்தில் இருக்கக்கூடிய குழப்பம். சாஅ மா யஹ்குமூன், பெண் குழந்தைகள் குறித்து உங்கள் தீர்ப்பு மிக கெட்டது என்று அல்லாஹ் அறிவிப்பு செய்கிறார். இந்த காலகட்டத்தில் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இன்ன மின் பரக்கத்தில் உம்மி, பரக்கத்தான தாய் என்றால் யார் தெரியுமா? ஒரு பெண் தாயாக ஆகிறாள், அந்த தாய்மார்களில் பரக்கத்தானவர்கள் யாரு தெரியுமா? முதல் குழந்தை பெண் குழந்தையாய் பெற்றெடுக்கிற பெண் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆண் குழந்தையை பெற்றெடுக்க எடுத்தால் பரக்கத்தற்றவர்கள் என்பது பொருள் அல்ல. பெண் குழந்தையின் பிறப்பை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரவேற்றார்கள். ஒரு தொழுகை, நோன்பு, ஜக்காத்து, ஹஜ்ஜு, பெரிய பெரிய அமல்கள் செய்து ஒருவர் மிகப்பெரிய ஆபிதாக இருந்து அல்லாஹ் அல்லாஹுடைய தூதரோடு சொர்க்கத்தில் இப்படி இருப்பது என்பது, இணைந்திருப்பது என்பது புரிகிறது. ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒருவருக்கு ரெண்டு குழந்தை பெண் குழந்தையாய் பெற்றெடுத்து அவருக்கு கல்வி கொடுத்து சீராட்டி பாராட்டி வளர்த்து அவருடைய கடமையை நிறைவேற்றுவார் என்றால் அவரும் நானும் சொர்க்கத்திலே இப்படி இருப்போம் என்றார்கள். பெண் குழந்தை ஒரு மனிதனுக்கு சொர்க்கத்தை கொண்டு வந்து சேர்க்கும் என்றார்கள். நாம் ஏதோ ஐயாமுல் ஜாஹிலியாக தான் பெண்கள் இப்படியெல்லாம் அவர்கள் கொடுமைப்படுத்தப்பட்டார்கள் என்று நாம் யோசிக்கிறோம். உண்மையில் இருபத்தி ஓராம் நூற்றாண்டிலும் இன்றைக்கு நம்முடைய நிலைமை இதுதான். பிறந்த பிறகு அந்த குழந்தைகள் பெண் குழந்தைகள் என்றால் புதைக்கிற காலம் போயிருக்கிறது. இன்றைக்கு அதிகமா ஃபத்வாக்கள் ஒரு ஃபத்வா, என்ன ஃபத்வா தெரியுங்களா? கரு கலைப்பு எத்தனை மாதத்தில் செய்வது கூடும், எப்போது செய்வது கூடாது? கருக்கலைப்பே கூடாது. ஒரு குழந்தை கருதரிக்கிற போது எத்தனாவது மாதத்திலே உயிர் வருகிறது, அதற்கு முன்னால் கலைத்து விட்டால் உயிரை கொன்ற பாவம் வராதல்லவா என்று அதிகமான பத்துவாக்கள். ஏங்க இப்படி கேட்கறீங்கன்னு கேட்டா அடுத்தவர்கள் சொல்வார்கள், ரெண்டு பிள்ளைங்க பொம்பளை பிள்ளைங்க, மூணாவதும் பார்த்து செய்ய வேண்டியது இருக்கிறது என்று அவர்கள் சன்னமான குரலில் பேசுகிற போது புரிகிறது. பிறந்த பிறகு குழந்தைகள் அன்றைக்கு புதைக்கப்பட்டார்கள். இன்றைக்கு கருவிலேயே அவர்களுக்கு கடைசி ஊர்வலம் நடத்தப்பட்டு விடுகிறது. இன்றைக்கும் சமுதாயத்தின் அந்த இழிவு போகவில்லையே. ஒரு குடும்பத்துல ஒரு பெண் தொடர்ந்து ரெண்டு பெண் குழந்தைகளை பெற்றெடுக்கட்டும், அந்த உறவினர்களுக்கு மத்தியில் ஒரே பேச்சு, இது பொட்ட பிள்ளையா பெற்று போடுது. அந்த பெண் சார்ந்த கணவன் சார்ந்த உறவினர்கள் அந்த பெண்ணை அவ்வளவாக மதிப்பதில்லை, தூற்றுகிறார்கள் என்ற வார்த்தைக்கு பின்னணியிலே நாம் யோசித்து பார்க்க வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெண் குழந்தைகளின் பிறப்பை மிகப்பெரிய ஒரு வரமாக கருதினார்கள். ஹஜ்ரத் அமீருல் முஆவியா ரலியல்லாஹு மடியில் ஒரு பெண் குழந்தை உள்ளே வருவது அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு. இந்த குழந்தை யார் என்றார்கள். அமீருல் முஆவியா ரலியல்லாஹு அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹுக்கு சொன்ன வார்த்தை, இந்த பொம்பளை பிள்ளைங்க யுகர்ரிபுனுல் புஅதா யுகர்ரிபுனுல் புஅதா, தூரமா இருக்கிற ஒரு ஆளை கணவன் என்ற பெயரிலே பக்கத்திலே வைத்துக் கொள்ளுகிறார்கள். யுபைதுனல் குர்பா, தாய் தந்தையாக இருக்கக்கூடியவர்களை திருமணத்துக்கு பிறகு தள்ளி வைத்து விடுகிறார்கள் என்று சொன்னார்கள். இதை கேட்டுவிட்டு அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு சொன்னார்கள், பெரிய அந்தஸ்தில் இருக்கிற நீங்கள் இப்படியெல்லாம் சொல்லக்கூடாது. அந்த பெண்களிடத்தில் இருக்கிற சிறப்பு எப்படிப்பட்டது? லா நதப அலல் கபீர் வல ரஹிம அலல் சகீர் வலல் தஃப அலல் மர்லா. பெரியவர்களுக்கு இரக்கம் காட்டுகிற, சிறியவர்கள் மீது பரிவு காட்டுகின்ற, நோயாளிகளை ஆதரிக்கின்ற தன்மை இந்த பெண் குலத்திலிருந்து வேறு யாரிடத்திலும் உங்களால் பார்க்க முடியாது என்று பதில் சொன்னார்களாம். யோசித்து பாருங்கள், இன்றைக்கு மருத்துவமனைகளிலே பெண்களைத்தானே நர்சுகளாக அமை அமர்த்தி வைத்திருக்கிறார்கள். ஒரு ஒன்னாவதிலிருந்து ஐந்தாவது வரை படிக்கக்கூடிய ஒரு பள்ளிக்கூடமாக இருந்தால் டீச்சர்களாக பெண் ஆசிரியையாகத்தான் இருக்க வேண்டும் என்ற சட்டம் இயற்றுகிறார்கள். என்ன காரணம்? டாக்டர் அந்த கமாண்டர்களாக அந்த நர்ஸ் வேலைகளுக்கு ஆண்களை சேர்த்தால் பல பேர் ஆஸ்பத்திரியிலிருந்து டிஸ்சார்ஜ் ஆக மாட்டார்கள். அவர்களிடத்தில் அப்படிப்பட்ட ஒரு வன்மை உண்டு. பெண்களிடத்தில் எப்போதும் மென்மை சார்ந்தவர்கள். குழந்தை வளர்க்கிற பொறுப்பை ஆணிடத்தில் கொடுத்து பாருங்கள், ரொம்ப கஷ்டம். ஒரு பெண் அந்த புள்ள எப்போதான் டீச்சரா மாறுதோ இது ஸ்டூடெண்டா மாறி கீழே உட்கார்ந்துக்கும். திடீர்னு அந்த குழந்தை ஒரு ரோல் எடுக்கிற போது தாய் இறங்கி தன் குழந்தையை மகிழ்வி மகிழ்வுபடுத்த முடியும். தந்தையால் அப்படிப்பட்ட ஒரு சூழல் கிடையாது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெண் குலத்தின் பிறப்பை இந்த உலகத்திற்கு மிகப்பெரிய பாக்கியமாக கருதினார்கள். நம்ம யோசிக்க வேண்டும். பெருமானார் பிறந்த அந்த காலகட்டம் உலகத்திலே ஒரு பெரிய விவாதம். என்ன விவாதம்னா, பெண் மனித குலத்தை சார்ந்தவளா இல்லையா?
மனித படைப்பு என்ற பட்டியலுக்கு கீழே வர முடியுமா இல்லையா என்பது பெரும் விவாதமாக இருந்தது. இஸ்லாம் அதை முடித்து வைத்தது. இன்னமன் நிசா மின் ஷகாயிக்கு ரிஜால், பெண் என்பது ஆண்ல பாதிதான், அது வேற படைப்புன்னு நினைக்காதீங்க என்று பெண் குலத்தை போற்றியது மட்டுமல்ல, அவர்களுக்கான உரிமைகளை இவ்வுலகத்தில் வாங்கி கொடுத்தது. அறுபத்தி மூன்று ஆண்டுகள் வாழ்ந்த நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடைசி நேரத்தில் இவ்வுலகத்திற்கு சொன்ன பல்வேறு வார்த்தைகளில் ஒரு வார்த்தை ஃபத்தகுல்லாஹ ஃபின் நிசா, பெண்கள் விஷயத்தில் நீங்கள் பயந்து கொள்ளுங்கள், அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள். ஃபஇன்னக்கும் அகதுதுமுஹு அமானி மினல்லாஹ், அல்லாஹ்வுடைய அமானிதமாக அவர்களை பெற்றிருக்கிறீர்கள் என்று உலகத்திற்கு சொன்னதின் மூலமாக இந்த பெண் குலத்தின் உரிமைக்காக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெரிதும் போராடி இருக்கிறார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ளுகிறோம். பெண்களுக்கும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அருளாளராக இருந்தார்கள். உலகத்திலே ஒதுக்கப்பட்ட, தாழ்த்தப்பட்ட, சமூக அந்தஸ்திலே கீழ்நிலைக்கு உள்ளாக்கப்பட்ட அத்தனை பேருக்கும் அண்ணல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அருளாளர்கள்.